வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்க்க முடிஞ்சது. கனடா வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த பெர்மிட்டை லிமிட் பண்ணியிருக்காங்க, அந்த எண்ணிக்கையை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி குறிப்பாக இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன இம்பாக்ட் கொடுக்க போகுது சார்?
ஓகே, ஸோ இது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது என்னென்னா, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 4 கண்ட்ரி பிக் ஃபோர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கனடா தான், நம்பர் 2 US, number 3 UK, நாலாவது வந்து ஆஸ்திரேலியா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் யூஎஸோட நம்பர் கம்மி ஆயிடுச்சு. ஓகே, கனடாவோட நம்பரும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 வருஷமாக செம்மையாக கம்மியாயிட்டு வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2023-24ல் ரஃப்லி அபவுட் 4.85 lakh students அங்கே படிச்சுட்டு இருந்தாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து அது 4.35ஆக கம்மி பண்ணாங்க. இப்போ வந்து 4.07 lakhs, அதாவது ரஃப்லி 4 லேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன், 4 லேக்ஸாக கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்பேக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இம்பேக்ட் ஆகும். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, டோட்டல் இமிகிரண்ட்டுக்கு இம்பேக்ட் ஆகும். ஸோ இது 4 lakh students again new ஸ்டூடெண்ட்ஸான்னு கேட்டிங்கன்னா நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது.
ஓகே.
இதில் 2.55 lakh students வந்து அங்கே ஆல்ரெடி இருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸு அங்கே ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கண்டினியூட்டி ப்ளஸ் நியூவாக என்ன கொடுக்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா 1.55 தான்.
Okay.
Okay, so அதை வந்து புரிஞ்சுக்கணும். 4 லட்சம் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சோன்னா ஆக்சுவலாக இல்லை, 1.55. சார் அது இந்தியாவுக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, டோட்டலாகவே 1.55 தான் கொடுக்க போகிறாங்க. பட் இதில் சில குட் திங்லாமும் நடந்திருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இப்போ என்னென்னா நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர், அதாவது வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா கனடா வந்து இந்தியாவிலேருந்து ஹையஸ்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா கனடா தான். ரஃப்லி அபவுட் லைக் 1.8 to 2 lakh students இந்தியாவிலேருந்தே போகிற அளவுக்குலாம் இருந்தது ஆக்சுவலாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது போன வருஷம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 2025ல Visa Rejection மட்டுமே 75%.
Okay.
அதாவது 100 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா 75% Visa Rejection நடந்தது. இன்னொன்று, கனடாவோட எக்கானமியும் டேரிஃப்னால செம்மையாக அடி வாங்கியிருக்கு. டேரிஃப் வந்து ஐ மீன் ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து கனடாவை மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரியுமே அஃபெக்ட் பண்ணியிருக்கு. அவங்களோட 80% ஆஃப் இம்போர்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஐ பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. அதனால எக்கானமிலையும் கொஞ்சம் சேலஞ்ச் வந்தது. இன்னொரு ஒரு மேஜர் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட், அதாவது வந்து ஸ்டூடெண்ட் ஹவுசிங். இப்போ நீங்கள் டொராண்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா, வான்கோவர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வீடு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20-25% லாஸ்ட்ல விற்கிற அளவுக்கு வந்துடுச்சு ஆக்சுவலாக. ஓகே, So இதுல என்ன எக்ஸம்ஷன் குட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த ஒரு கேப்னு சொல்லியிருக்காங்களா, அதாவது 4.08 lakhs, அதுல வந்து சில பேரை எக்ஸம்ஷன்னு சொல்லிட்டாங்க.
Okay.
இவங்களுக்கெல்லாம் இந்த கேப் கிடையாது அப்படின்னு. யாருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க மாஸ்டர்ஸோ ஆர் பிஹெச்டியோ பண்ண போறீங்க அப்படின்னா, provided in a public university, நீங்க பப்ளிக் யூனிவர்சிட்டியில பண்றீங்க அப்படின்னா இந்த கேப் உங்களுக்கு வராது.
okay.
சார் நான் அண்டர் கிராஜுவேட் பண்ண போறேன் அப்படின்னா இந்த கேப் வரும். இல்லை நான் போய் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியில படிக்க போறேன், ஒரு பிரைவேட் காலேஜ்ல படிக்க போறேன் அப்படின்னு சொன்னா இந்த கேப் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சார் இது கம்மி பண்ணிட்டாங்களே, நல்லதா கெட்டதானா, இதுல நல்லதும் இருக்கு, ஓரளவுக்கு சேலஞ்சஸும் இருக்கு. நல்லதுன்னு எடுத்தோம்னா மாஸ்டர்ஸுக்கு போறீங்க, ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லது. ஏன்னா உங்களுக்கு இந்த கேப் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சேலஞ்சஸ் 4.08 அப்படிங்கும்போது, அதாவது முன்னாடி கனடான்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலா நிறைய பேர் காலேஜஸுக்கு போவோம். அதாவது மாஸ்டர்ஸ்க்கு ஈக்குவலண்டா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோக்கு நீங்க போறீங்க அப்படின்னா இந்த கேப் வரும். ஓகே சார், கேப் வந்தா என்ன சேலஞ்ச் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க கேப் அப்படின்னா அந்த நம்பருக்குள்ள நீங்க இருந்தாதான் உங்களுக்கு விசா அப்ரூவல் ஆகும்.
ஓகே.
இதே ஒரு மாஸ்டர்ஸோ பிஹெச்டியோ போறீங்க, ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டி போறீங்கன்னா இந்த கேப் உங்களுக்கு அப்ளை ஆகாது.
இப்போ இந்த கேப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் எல்லாம் பார்த்தோம். முக்கியமா டேரிஃப்னால அவங்களோட எக்கானமி டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம். ஸோ இந்த ஒரு ரீசன் தானா? இல்ல ஏன்னா பாஸ்ட்ல நீங்க சொன்ன மாதிரி இந்தியன்ஸுக்கு கனடா ஒரு முக்கியமான டெஸ்டினேஷனா இருந்தது படிக்க போறதுக்கு. இப்போ இதுல இப்படி கேப் கொண்டு வரதுனால என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திக்க போறாங்க சார்?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் உள்ளான ரிலேஷன் ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஒரு சேலஞ்ச் வந்தது. ஸோ அதுலேருந்தே இந்தியன்ஸ் நம்பர் கனடாக்கு போகிறது கம்மியாயிடுச்சு. நம்ம போலன்னு இல்லை, அவங்க நமக்கு விசா கொடுக்கல ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அதனால லாஸ்ட் 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸோட நம்பர் கனடாக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு ஆக்சுவலாக. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா one of the I mean like big numbers போகிற டெஸ்டினேஷன் கனடாவாக தான் இருந்தது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போகிறதுக்கு ரீசன் என்னன்னா காசு கம்மி. நீங்கள் யூஎஸ்ல என்னால் போக முடியல, விசா அப்பாயின்மெண்ட் சேலஞ்சாக இருக்குது, விசா அப்ரூவல் சேலஞ்சாக இருக்குது, இதெல்லாம் வரும்போது Canada was a seen as a best option ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கனடாவை இல்லீகலுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது கனடா போய் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்ரி இயர் கனடாக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டு விசா அப்ரூவல்லாம் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு விசா வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் ஒரு 50,000 ஸ்டூடெண்ட்டு அந்த யூனிவர்சிட்டியோ காலேஜ்லேயோ சேர மாட்டாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது.
ஓகே.
இவங்கெல்லாம் இல்லீகல் வழியாக யூஎஸ்க்கு போக பார்க்குறாங்க, இல்லைன்னா ஸ்டூடெண்ட் வீசா வாங்கிட்டு ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ கனடா என்ன நினைச்சது, நான் வந்து உனக்கு கொடுக்கறது ஸ்டூடெண்ட் வீசா, ஆனால் நீ மிஸ்யூஸ் பண்ணுற அப்படிங்கிறத அதை டைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒன் ஆஃப் the நோக்கமும் வந்தது. ஸோ அதனால அவங்க வீசா ப்ராசஸை கொஞ்சம் டைட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம லிவிங் எக்ஸ்பெண்டிச்சரை முன்னாடியே அனுப்பிடணும் ஆக்சுவலாக. ஓகே, 10,000 இருந்தது, அதை 20,000 ஆக்கினாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது வந்து நிறைய பேர் வந்து காலேஜஸ்க்கு, அதாவது வந்து நான் பாத்வே வேணும், ஈஸியஸ்ட் பாத்வே என்னன்னா ஏதாவது ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு மாஸ்டர்ஸை போய் போட்டுருவேன், ஏன்னா காசு கம்மி. நான் உள்ளே போயிட்டேன் அப்படின்னா 1 இயரோ 2 இயரோ படித்தேன்னா, 2 இயர் படித்தேன்னா எந்த காலேஜில் படித்தாலும் எனக்கு 3 இயர்ஸ் போஸ்ட் ஸ்டடி ஒர்க் உண்டு. ஸோ என்ன சொன்னாங்க, நீ இது மாதிரி வர ஆள்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்ஸ் வேணும். ஸோ யூனிவர்சிட்டியில் படிக்கிற நல்ல குவாலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் தான் எனக்கு வேணும். ஸோ அதனால என்ன சொன்னாங்க, யூனிவர்சிட்டியில் படிக்க போறியா, குவாலிட்டி ஸ்டூடெண்ட்ஸா, அதனால தான் இந்த டைம் கேப்பில், போன டைம் பார்த்தீங்கன்னா கேப்பில் வந்து மாஸ்டர்ஸ் எக்ஸம்ஷன் கிடையாது, இந்த டைம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது 2024ல் 4.87ஆக இருந்தது, 2025ல் 4.37ஆக இருந்தது, 26ல் 4.08 லேக்ஸ். ஸோ இந்த டைம் இந்த எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. நீ மாஸ்டர்ஸ்க்கு பிஹெச்டி வரியா, நல்ல ஸ்டூடெண்ட்ஸா, பப்ளிக் யூனிவர்சிட்டி உன்னை அக்செப்ட் பண்ணுறாங்களா, உனக்கு கேப் கிடையாது அப்படிங்கிறதுல கிளாரிட்டி இருக்காங்க. ஸோ அதனால இதுதான் மேஜர் ரீசன். அதனால இதை தவிர ஒன்றும் மேஜர் ரீசன் கிடையாது. இன்னொரு ஒரு ரீசன் நான் சொன்ன மாதிரி ஹவுசிங் ரொம்ப பிரச்சனையாக ஆரம்பிச்சிருச்சு, ரெண்ட் அதிகமாயிடுச்சு. ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுனால லோக்கல்ஸ்லாம் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கவர்மெண்ட் மேலே இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால அந்த ரெண்ட் இன்க்ரீஸ் ஆகலை. ஓகே, ஏன்னா ஸ்டூடெண்ட் ஹவுசிங்னு சில ஹவுசிங்ஸ் இருக்கு, அதுக்கு தான் ஆகணும், மற்ற ரெண்ட்டு இதனால இல்லை அப்படின்னு சில ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ நம்ம அதை பற்றி இப்போ உள்ள போக வேண்டாம். ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the reason வச்சுக்கலாம் ஆக்சுவலி.
இப்போ கேப்க்கு ஒரு லிமிட் கொண்டு வந்துட்டாங்க. இன்டர்நேஷனல் லெவல்லே அந்த நம்பர்ஸ் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்தியன்ஸ்க்கு மத்தியில இந்த காம்படிஷன் எப்படி ஜாஸ்தியாக போகுது? ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் இனி கனடால போய் படிக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் சார்?
ஓகே, ஸோ நல்ல கொஷின். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் மாஸ்டர்ஸ் போறீங்க, பிஹெச்டி போறீங்க, ஒரு பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன் போறீங்கன்னா நீங்கள் கேப்பை பற்றி கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இந்த புதுசாக சொல்லியிருக்க ரூல் படி 2026ல் மாஸ்டர்ஸ்க்கும் பிஹெச்டிக்கும் இந்த கேப் வராது. அதே மாதிரி K-12, அதாவது வந்து நான் வந்து ப்ரைமரியாக இருக்கட்டும் செகண்டரி ஸ்கூல்ஸுக்கு போனாலும் இந்த கேப் வராதுன்ட்டாங்க. ஸோ இஷ்யூ ஒன்லி அண்டர் கிராஜுவேட்டுக்கு போனீங்கன்னா தான் இந்த கேப் இருக்கும்.
ஓகே.
பட் இன்னொரு ஒரு குட் நியூஸ் நான் சொன்ன மாதிரி போன வாட்டி, அதாவது இந்த இயர் பார்த்தீங்கன்னா 75% வந்து Visa Rejection வந்திருக்கு. அவங்க இந்த வாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ரஃப்லி 60% வரைக்கும் visa rejections, I mean sorry, 60% வரைக்கும் அப்ரூவல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay.
That is also a good news தான். ஆக்சுவலாக சேலஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்கும். ஏன்னா இன்னும் யூஎஸ் ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை. ஓகே, நம்ம யூஎஸ் ஓப்பன் ஆகலை, இன்னும் நம்ம கவர்மெண்ட்டோட ரிலேஷன் வித் கனடாவும் இன்னும் ஸ்மூத் ஆகலை. ஸோ அதனால இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு கனடா ஓப்பன் ஆயிடுச்சா நம்ம போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா my answer is நோன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட விசா ப்ராசஸ் இப்போ பார்த்தீங்கன்னா almost they are taking 3 to 4 months எடுத்துக்கிறாங்க. ஸோ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பாசிட்டிவ் சைனான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இது ஒரு பாசிட்டிவ் சைன் தான். இது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒரு G20 மாநாடு நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலாக அந்த G20 மாநாடுல ஒரு ட்ரைலேட்டரல் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, India, Australia and Canada. So 3 பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இதனால ட்ரேட் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. ட்ரேட் இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் கவர்மெண்ட் அண்ட் கெனடியன் கவர்மெண்டோட ரிலேஷன் பெட்டர் ஆகும். ரிலேஷன் பெட்டர் ஆச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு டெஃபினட்டாக அது பெனிஃபிட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாரோட ஹோப்பும். ஏன்னா வந்து யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் யூனிவர்சிட்டின்னு எடுத்தீங்கன்னா யூஎஸ் தான். ரஃப்லி அபவுட் 4000 ப்ளஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. ஸோ யூஎஸ்க்கு போகிற நம்பர் டிராஸ்டிக்காக கம்மியாயிடுச்சு because of the challenges. So அதனால கனடா ஓப்பன் ஆச்சுன்னா it is a very good choice ஆக்சுவலாக.
Okay, visa rejection பத்தியும் பேசியிருந்தீங்க. ஸோ அதை இனிமேல் நாங்கள் கொஞ்சம் குறைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்திருக்கு.
கரெக்ட்.
என்ன நடந்துட்டு இருக்கு? எதனாலலாம் இந்த Visa Reject ஆகுது? ஸ்டூடெண்ட் எப்படி அவங்களோட விசா ப்ராசஸை இனி கண்டினியூ பண்ணணும் சார்?
ஓகே, விசா ரிஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் it is because of the relation தான், வேற ஒன்றுமே இல்லை.
ஓகே.
ஓகே, ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்னால தான் 75% ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதை 40%ஆக கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பொறுத்து இருந்தால் தான் விஷயம் தெரியும். ஆக்சுவலாக வேற ஒன்றும் மேஜர் ரீசன் இல்லை. ஓகே, ஃபண்டிங் சோர்சஸ் ஆப்வியஸாக அவங்க காமிச்சு தான் ஆகணும். பட் மற்றபடி என்ன இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும்.
ஓகே.
ஓகே, கனடாவை பொறுத்த வரைக்கும் IELTS is a mandatory, English language qualification is a mandatory. நீங்கள் அது மாதிரி ஒரு அதாவது வந்து எல்லா காலேஜஸுக்கும் ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி போனீங்கன்னா எந்த அங்கே போய் படிச்சீங்கனாலே போஸ்ட் ஸ்டடி ஒர்க் உண்டு. இனிமேல் public institute or approved institute அதுக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்ட் ஸ்டடி ஒர்க் கிடைக்கும். நீங்கள் மற்றதுக்கு போனீங்கன்னா போஸ்ட் ஸ்டடி ஒர்க் கிடைக்காது. இது இப்போ ரூல் இல்லை, பாஸ்ட் 1 இயராகவே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு கனடா அப்ளை பண்ணணும்னா அப்ளை பண்ணலாம். சொன்ன மாதிரி மினிமம் 3-4 மந்த்ஸ் ஆகுது. So well in advance plan பண்ணிங்கன்னா ஸ்மூத்தராக இருக்கும் ஆக்சுவலாக.
இது ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம், இந்த கேப் அப்படின்றது.
கரெக்ட்.
ஸோ ஆல்ரெடி இந்த போஸ்ட் ஸ்டடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் இது இம்பாக்ட் ஆகுமா? அவங்க எப்படி இதை கண்டினியூ பண்ணணும்?
இது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஓகே.
இது வந்து என்னன்னா எக்ஸிஸ்டிங்காக நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா 2.55 lakh students already இருக்காங்க. ஸோ இந்த 4.08ல் அந்த 2.55 கவர் ஆயிரும். பேலன்ஸு ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ண போகிறாங்க, ரஃப்லி அபவுட் 1.5 lakh students. அதுதான். ஸோ அதனால் எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி முடிச்சுட்டு போஸ்ட் ஸ்டடி ஒர்க் இருந்தீங்கன்னா இந்த ரூல் உங்களுக்கு அப்ளை ஆகாது.
அண்ட் ஒரு 2 இயர்ஸ் மாதிரி கோர்ஸ் படிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த கேப் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஷார்ட் டேர்ம் கோர்சஸ்ல இருக்கிறவங்களுக்கும் இது உண்டா சார்?
ஓகே, நீங்கள் எதாக இருந்தாலும் இந்த கேப் உண்டு ஆக்சுவலாக.
Okay
பட் ஒன்லி திங் is, நான் சொன்ன மாதிரி யார் யார் எக்ஸாம்ஷன்னா only masters or post graduate, இது ரெண்டு பேர் போனீங்கன்னா, இல்லை K-12 இவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது.
okay.
நீங்கள் வேற எந்த கோர்ஸ் போனாலும், ஷார்ட் டேர்மாக இருந்தாலும், டிப்ளமோ இருந்தாலும், இல்லை போஸ்ட் கிராஜுவேட் டிகிரிக்கு ஈக்குவலண்ட்டாக இருந்தாலும், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோன்னு சொல்லுவாங்க, இல்லை அண்டர் கிராஜுவேட்ல நீங்கள் என்ன இன்ஸ்டியூட் போனாலும் எல்லாத்துக்குமே இந்த கேப் உண்டு.
ஸோ கனடால என்னெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். 2026ல ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கனடால படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்கன்னா இப்போலேருந்து எப்படி ரெடி ஆகணும் சார்?
ஓகே, கனடாவை பொறுத்த வரைக்கும் ஜூலை தான் இன்டேக்கு. ஓகே, ஆல்ரெடி நீங்கள் இந்த டைமுக்குள்ளே ஆஃபர் இருந்திருந்தால் நல்லது. இல்லைன்னா இம்மீடியட்டாக ஆஃபர் வாங்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க ப்ராசஸை. அப்படி இல்லைன்னா நீங்கள் next intake, it can be February. Okay, so அந்த இன்டேக்குக்கு பிளான் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா நீங்கள் as I said, it is almost 8 to 10 months process. Okay, IELTS, உங்களோட IELTS or TOEFL, whatever it is ஆக்சுவலாக, அது English language qualification is mandatory. இதெல்லாம் இருந்து உங்களோட ஃபண்டிங்கையும் பார்த்துக்கங்க. ஓகே, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ஃபண்டிங் ரெசிடென்ட்ஸுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்ம முன்னாடியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா it will be a smooth process. நீங்கள் public universities, it can be even one இயரில் நீங்கள் மாஸ்டர் படித்தாலும் 3 year post study work உண்டு. 2 இயராக இருந்தாலும் 3 year post study work உண்டு. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பிளான் பண்ணிங்கனாலே போதும், ஸ்மூத்தராக இருக்கும் ஆக்சுவலாக.
விசா ப்ராசஸும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதுல ரிஜெக்ஷன்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ டாக்குமெண்ட் ஓரியன்டா எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும் சார்?
ஓகே, டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களோட ஃபினான்ஷியல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஃபினான்ஷியல்ஸு, உங்களோட all mark sheets. Okay, so அதை தவிர நீங்கள் ஜிஇசி அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்கேருந்து அனுப்ப வேண்டிய அமௌண்ட்டு, அதுக்கு உண்டான ப்ரூஃபு, ஸோ சோர்ஸு, ஃபினான்ஸுக்கு உண்டான சோர்ஸ், நம்ம ஃபண்டிங்க்கு உண்டான சோர்ஸு, ப்ளஸ் ஆஃபர், இதெல்லாம் இருந்தாலே போதும். ஐ மீன், இது ஆல்மோஸ்ட் டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிக்கும் இது மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஓகே, ஸோ உங்களோட ஐடி ரிட்டர்ன்ஸு, இது மாதிரி ஜென்ரல் ஃபினான்ஷியல் பேப்பர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து பர்பஸாக, அதாவது வந்து நாங்கள் தான் மீன் டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா யார் அங்கே படிக்க போனாலும் அங்கே போய் செட்டில் ஆக தான் போகிறாங்க. பட் ரொம்பவும் ஆப்வியஸாக இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. அதை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் வந்து ஃபேஷன் டெக்னாலஜிக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் தெரியும். அப்படி இல்லை ஒரு காலேஜஸ்க்கு போகிறாரு, ஓகே, அவர் மார்க்கும் சரியில்லை, ஐ மீன் லைக் சுத்தமாக சரியில்லை, காலேஜஸ் ஏதோ ஒரு அட்மிஷன் வாங்கிட்டு போகிறாங்க, அந்த காலேஜோட ரெப்புடேஷனும் சரியில்லை அப்படிங்கும்போது விசா ரிஜெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு நல்ல யூனிவர்சிட்டி போனீங்கன்னா விசா ரிஜெக்ஷன் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக.
கனடால படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எதுலலாம் கவனமா இருக்கணும், எப்படியெல்லாம் இந்த விசால இருந்து மற்ற விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணணும்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.